om muruga சரணம். வெற்றிவேல் முருகா சரணம். என் அன்பு பிள்ளையே, சாதாரணமா சொல்லல, சவால் விட்டு சொல்றேன். கண்டிப்பா என் பாதத்தை தொட்டு வணங்குனினா உனக்கான சகல செல்வங்களும் ஐஸ்வர்யங்களும் சகட்டு மேனிக்கு உன் வாழ்க்கையில வந்து சேர்ந்துரும் என் செல்வமே. இதுவரைக்கும் நீங்க எவ்வளவோ நல்லது சொல்லியிருக்கீங்க முருகா. ஆனா என் வாழ்க்கையில எதுவுமே நடக்கலைன்னு நீயாகவே நடக்கிற விஷயங்களை தவறா புரிஞ்சுக்கிட்டு தான் என்கிட்ட பேசிக்கிட்டு இருக்க, என்கிட்ட வேண்டுதல் வைக்கிற. இந்த murugan எந்த வகையிலும் உனக்கு எந்த குறையும் வரவிட மாட்டேன் என்பதை நீ அறிய மாட்டாயா என் செல்வமே? உனக்காக ஒவ்வொரு விஷயத்தையும் பார்த்து பார்த்து செஞ்சுக்கிட்டு இருக்க இந்த murugan உன்னுடைய இந்த சாதாரண வேண்டுதல்களை கூடவா நிறைவேற்ற மாட்டேன்? இத்தனை நாளா உனக்கு நல்லது நடக்கலேனா அதுக்கு காரணம் நான் இல்லை. நான் எவ்வளவோ நன்மைகளை தர வந்த போதும் நல்லதை செய்த போதெல்லாம் உன் கர்ம வினைகள் படுத்திய பாட்டால நீ அதை அனுபவிக்க முடியாம தவறி போயிடுச்சு. நான் கொடுத்த வாய்ப்புகளை எல்லாம் இழந்ததால் தான் உன் வாழ்க்கையில நீ இன்னும் கஷ்டப்பட்டுக்கிட்டு சூழ்நிலையை சந்தர்ப்பத்தையும் உனக்கு எதிராக வச்சுக்கிட்டு வாழ்ந்துகிட்டு இருக்க. ஆனா இப்போது நான் உன்னை தேடி வந்து விட்டேன் அல்லவா? இனிமே நீ எதுக்கும் கவலைப்பட வேணாம். இப்போது நான் உனக்கு சவால் விட்டு சொன்னது போலவே உன் சங்கடங்கள் அனைத்தையும் தீர்த்து வச்சு உனக்கான சந்தோஷத்தை கொடுத்துட்றேன். யாரு என்ன சொன்னாலும் நீ எதுக்கும் கவலைப்படவோ வருத்தப்படவோ அவசியம் இல்லை. உன் மனசுக்கு என்ன தேவையோ அதை நானே உனக்காக கொண்டு வந்து கொடுக்கறேன். என் அருள் எப்போதும் உனக்கு துணையாக இருக்கும்போது நீ எதை பற்றியும் கவலைப்பட வேண்டிய அவசியமே இல்லை. என் ஆசீர்வாதங்கள் உனக்கான அனைத்தையுமே நீ எதிர்பார்த்தது போலவே உன் கைகளில் கொண்டு வந்து கொடுக்கும். இப்போதே இந்த முருகனின் ஆசீர்வாதம் உனக்கு நீ எதிர்பார்த்த எல்லா விஷயங்களையும் வெற்றிகரமாக பெற்று தரப்போகுது. நீயும் எந்த குழப்பமும் இல்லாத மன அமைதியோட உனக்கு கிடைக்க போற வெற்றியை மன மகிழ்ச்சியோட எதிர்கொள்ள தயாராகு. யார் மீதும் கோபப்படாதே, யாரையும் பார்த்து வெறுப்பு கொள்ளாதே, சலிப்பு கொள்ளாதே. என்ன நடந்தாலும் அனைத்தையும் அன்போட எதிர்கொள்ள தயாராகு. உன் வாழ்க்கையில நீ பட்ட அவமானமும் கஷ்டமும் உனக்கு கிடைச்ச வெகுமானமாக மாறும்படியும் உன் வாழ்க்கைக்கான வளர்ச்சிக்கான விஷயமாக இருக்கும்படியும் இந்த murugan நான் பார்த்துக்கிறேன். அவமானங்களை எல்லாம் தாண்டி வாழ்க்கையில மிகப்பெரிய ஆளாக நீ நிமிர்ந்து நிற்க போற. எப்போதும் நீ எந்த விஷயத்தையும் நினைச்சு வருத்தப்பட வேணாம். யாரு என்ன செஞ்சாலும் நீ கோவப்பட்டு அவங்க மேல வெறுப்பு கொள்வதற்கு பதிலாக அவங்கள விட்டு விலகி போயிரு. ஏன்னா உன் கோபத்துக்கும் திட்டுதலுக்கும் கூட அவங்க தகுதியற்றவர்களாக இருக்காங்க. நீதான் எல்லா வழிகளையும் வேதனைகளையும் கடந்து வாழ பழகிக்கணும். நீ யோசிச்சு சிந்திச்சு செயல்படும் போது இந்த முருகனே உனக்கு துணையாக எல்லாமுமாக இருப்பேன். உன் வாழ்க்கையில நடப்பது அனைத்தையும் நன்மைக்காகவே நடக்குதுன்றதை புரிஞ்சுக்கோ. ஏன் ஆசீர்வாதத்தால இனி எல்லா விஷயங்களும் சிறப்பாக நடந்து முடியும். என் கரங்கள் உன்னை ஆசீர்வதிக்க தயாராக காத்துக்கிட்டு இருக்கும் போது என் பாதங்களை சரணடைந்த உன்னை நான் நல்லபடியா வாழ வச்சு காட்டுவேன் என் செல்வமே. வாழ்க்கைங்கிறது பூஜை அறையில உட்கார்ந்து சாமி கும்பிடுறதும் இறைபக்தியோட ஆலயத்துக்கு வருவது மட்டுமல்ல. உன் வாழ்க்கைய நீ எப்படி வாழுகிறாய் என்பதை பொறுத்தும் தான் வாழ்க்கை இருக்கு. உன் குடும்பத்துல நீ நிம்மதியா வாழணும், வெற்றி கிடைக்கணும்னா நீ நல்ல செயல்களை செய்யக்கூடிய நல்ல பிள்ளையாக நல்லெண்ணம் கொண்ட ஆளாக இருக்கணும் என் செல்வமே. நீ உன்னுடைய வாழ்க்கையை சிறப்பாக வாழ்ந்து உயர்ந்து ஜெயிப்பதற்கு உன்னுடைய உழைப்பு தானே முக்கியமா இருக்கு. அந்த உழைப்பின் மூலமாக தானே உனக்கு உணவு, உடை, இருப்பிடம் எல்லாமே சரியா அமைஞ்சிருக்கு. அதற்கான ஆதாரத்தை கொடுப்பவனாக இந்த murugan இருந்தாலும் அதற்கான முயற்சிகளை நீ செஞ்சா மட்டும்தான் உன் முயற்சிக்கேற்ற உணவும் உடையும் இருப்பிடத்தையும் உன்னால் அனுபவிக்க முடியும். நான் சொல்றது சரிதானே? அவங்கவங்க உழைப்புக்கும் வருமானத்துக்கும் ஏற்றால் போலதானே உங்களுக்கான உணவுகள் அவசியமானதாகவும் ஆடம்பரமானதாகவும், உங்களது உடைகள் அழகானதாகவும் அதிக அனாவசியமானதாகவும் ஆடம்பரமானதாகவும் நீங்கள் வாங்கிக்கிறீங்க. அப்படி உங்களுடைய அடிப்படை தேவைகளுக்கு காரணமாக அதற்கான மூலதனமாக இருக்கக்கூடிய உழைப்பை நீ கவனமாக எந்த அளவுக்கு செய்கிறியோ அந்த அளவுக்கு உன் வாழ்க்கை சிறப்பாக மாறும். எப்போதும் மனசுல என்ன நினச்சிக்கிட்டு பொறுமையா உண்மையா நேரமா நீ வாழும்போது அந்த நேர்மைக்கு ஏற்ற நல்லது நிச்சயமாக உனக்கு நடந்தே தீரும். நீ எப்போது எந்த வேலையை செஞ்சாலும் என் பேரை அவ்வப்போது மனசுல நினச்சிக்கிட்டே செய். என் பெயரை சொல்ல சொல்ல இறைபக்தி உனக்குள் அதிகமாக ஆக கண்டிப்பா உன் வாழ்க்கைக்கான நல்லது நடந்தே தீருமென் செல்வமே. உன் கைகளில் உழைப்பை வலிமையாக்கவும் உன் இதயத்தில் துடிக்கும் நம்பிக்கையாகவும் உனக்கு எல்லாமுமாகவும் இந்த murugan நான் இருப்பேன். தினசரி நீ செய்யக்கூடிய உழைப்பே உனக்கான அர்ப்பணிப்பாக மாறி அதை நான் ஏற்றுக்கிட்டு உன்னை ஆசீர்வதிக்க தயாராக காத்துக்கிட்டு இருக்கு. நீ எப்பொழுது மனசார உண்மையான இறைபக்தியோடு என்னை வணங்கினாயோ அப்போதே உன் ஆசைகள் அனைத்தையும் நிறைவேற்றி கொடுக்கணும் நான் முடிவெடுத்துட்டேன். அதனால்தான் இப்போது உன் விருப்பத்தை நிறைவேற்றி கொடுப்பதற்காக இந்த murugan என் பாதத்தை தொடச் சொன்னேன். என்னையே நம்பி வணங்கும் என் செல்ல பிள்ளையான உன்னை நான் அப்படியே விட்டுட முடியாதல்லவா?
அதனால தான் உனக்கு தாயாகவும் தந்தையாகவும் தோழனாகவும் தெய்வமாகவும் இருந்து எல்லா விஷயங்களையும் உனக்கு சிறப்பாக செஞ்சு தரப்போறேன். உனக்குள் இருந்துக்கிட்டே உன்னுடைய வச்சு உன்னுடைய செயல்களை செய்ய வச்சு ஓம் மூலமாகவே உன்னுடைய தேவைகளை நான் பூர்த்தி செஞ்சுக்கிட்டு இருக்கேன். என்னை நீ நினைக்க நினைக்க முருகா முருகான்னு என் பேரை சொல்ல சொல்ல உன் மனசுக்கு அமைதி உண்டாகும். இந்த கந்தனை தவிர வேறு உறவு யாருமே உனக்கு நிரந்தரமாகவோ நிலையாகவோ இருக்க மாட்டாங்கன்ற உண்மையை உன் மனசுல நீ ஆழமா பதிய வச்சுக்கோ. இன்னும் என் முழு வழிகாட்டலும் உனக்கு கிடைக்கவில்லை. கூடிய சீக்கிரம் நான் முழுசா உன்னை வழி நடத்தி உன் வாழ்க்கையை முழுமையாக நிறைவானதாக உன் மனசுக்கு சந்தோஷமானதாக மாத்தி காட்டுறேன் என் செல்வமே. இந்த கந்தன் உனக்கு தரப்போற வாழ்க்கையால, கருணை மழை பொழிந்த உன் வாழ்க்கையால இனி எல்லாமே நல்லபடியாக நடக்கும். உனக்கு துன்பத்தை கொடுத்த அத்தனை பேரையும் உன் வாழ்க்கையிலிருந்து விலக்கி வச்சுட்டு இன்பம் மிகுந்த மகிழ்ச்சியான வாழ்க்கையை நான் உனக்கு அமைச்சு தரேன். உன்னை விட்டு எந்த உறவு விலகி போனாலும், யார் உன்கிட்ட சண்டை போட்டு கோச்சிக்கிட்டாலும், அல்லது சண்டை போடாமலேயே பேசாம உன்னை விட்டு விலகி போயிருந்தாலும் நீ அதுக்காக கலங்க வேண்டாம். ஏதாவது ஒரு விஷயத்தை நினச்சி நீ கலங்கும் போதும் கவலை கொள்ளும் போதெல்லாம் இந்த முருகனை மனசுல நினச்சிக்கிட்டீனா நான் அதிலிருந்து உன்னை மீட்டெடுப்பேன். தேவையில்லாத கவலைகள் உன் அறிவை மங்க வச்சிரும். அதனால தான் எல்லா தேவையற்ற விஷயங்களையும் தூக்கி போட்டுட்டு தன்மானத்தோட தைரியத்தோட உன் வாழ்க்கையை ஜெயிக்க தயாராகுன்னு சொல்கிறேன். உனக்கு எல்லாமுமாக நான் இருந்து உன் வாழ்க்கைக்கான வெற்றியை பெற்றுத்தரேன். இப்போது உன் வாழ்வில் நீ எந்த விஷயத்தில் அடிமையாக இருக்கிறாயோ, எந்த விஷயத்தில் மதிமயங்கி தவறு செஞ்சுக்கிட்டு இருக்கியோ, அந்த அடிமை சங்கிலியிலிருந்து நான் உன்னை மீட்டெடுக்கிறேன். உனக்கு எல்லாமுமாக நான் இருந்து உன் வாழ்க்கைக்கான வெற்றிகளை பெற்றுத் தருவேன். நீ எத்தனை தூரம் யாரிடம் அன்பு வைத்தாலும் அவங்க உன் நம்பிக்கையை பொய்யாக்கும் விதமாக உன் அன்பையை விட்டு விலகி போறாங்களேன்னு நீ கவலைப்படாத. மனம் தளர்ந்து சோர்ந்து போகாதே என் செல்வமே. உன்னுடைய அன்பை எல்லாரும் உணர்ந்து கொள்ளும்படியும் உன்னுடைய அக்கறையை எல்லாரும் புரிஞ்சுக்கும்படியும் இந்த murugan நான் செய்கிறேன். கந்தன் தான் என்னுடைய தந்தை, என் அப்பன் murugan தான் எனக்கான வழிகாட்டின்ற அந்த உறுதியை எப்போதும் உன் இதயத்தில் உறைந்து கிடக்கட்டும். நானே உன்னை காப்பாற்றி உனக்கு எல்லாமுமாக இருந்து உன்னை நல்லபடியாக வாழ வைக்கிறேன். உன்னை சுற்றி நான் ஒரு நெருப்பு வளையத்தை போட்டு தீய விஷயங்கள்லேருந்து உன்னை பாதுகாத்துக்கிட்டு இருக்கேன். நீயும் என்னுடைய பாதுகாப்பில் பத்திரமாக இருக்கிறாய். இந்த நெருப்பு வளையம் உன்னை எந்த விதத்திலும் சுடாது. அதே போல இந்த நெருப்பு வளையத்துக்குள்ள வேறு யாரும் உனக்கு தீங்கு செய்யும் எண்ணத்தோடையோ அல்லது கெடுதல் செய்யும் நினைப்போடையோ நெருங்கி கூட வர முடியாது. உன் பக்கத்துல நுழையவும் முடியாது என் செல்வமே.
எப்பவுமே நீ மகிழ்ச்சியாக இருக்கணுங்கிறது மட்டும்தான் என்னுடைய ஆசை. அதனால தான் இந்த murugan நானே உனக்கு எல்லாமுமாக இருந்து உன் வாழ்க்கையில உன்னை பாதுகாத்துக்கிட்டு இருக்கேன். நீ பிறந்த நொடியில எப்படி உன்னுடைய பாவ புண்ணிய கணக்கை நான் எழுதி வச்சேனோ அதே போல இப்போது உன் வாழ்க்கையில நடக்க வேண்டிய விஷயங்களையும் நான் தான் தீர்மானிச்சு நடத்தி கொடுத்துக்கிட்டு இருக்கேன். எந்த விதத்திலும் நீ கஷ்டப்பட விட மாட்டேன். நடக்க போற எல்லா விஷயங்களையும் நல்லபடியாக நான் உனக்கு நடத்தி முடிக்கிறேன் என் செல்வமே. நீ அனுபவிக்கும் சோதனைகளையும் வேதனைகளையும் தாண்டி உன் வாழ்க்கையை நீ நல்லபடியா வெற்றிகரமா வாழும்படி நான் செய்கிறேன். உன் கர்ம வினையிலிருந்து உன்னை பாதுகாத்து உனக்கான நல்லதை நடத்தி தர வேண்டியது இந்த murugan என்னுடைய பொறுப்பு. நவ கிரகங்கள் அனைத்தும் உனக்கு துணையாக பாதுகாப்பாக இருந்து உனக்கான புண்ணியத்தை கொண்டு வந்து சேர்க்கும். என் அருளால நீயும் நல்ல விஷயங்களையே செய்யக்கூடிய பிள்ளையாக மாறுவாய். எப்போதும் எதுக்காகவும் பயப்படாத. கர்ம வினைகள் உன்னை சோதித்தாலும் கஷ்டப்படுத்தினாலும் நான் உன் கூடவே தான் நிற்பேன். நீ எதற்கும் கலக்கமின்றி தைரியமா வாழ்க்கையை வாழ தயாராகு. உனக்காகவே தான் இந்த பிரபஞ்சம் செயல்படுகிறது. நீ செய்ய வேண்டிய நல்லது அனைத்தையும் நான் உனக்கு துணையா இருந்து வழிகாட்டி தரேன். உனக்கு உரிய பலன்கள் எல்லாம் உன் பக்கம் உன்னை நோக்கி வந்துகிட்டே இருக்கு. நீ அதை உணர்ந்து உனக்கான விஷயங்களை பெற்றுக்கொள்ள தயாராகு. ஒவ்வொரு நாளும் உன் வாழ்க்கையில நடந்த நல்ல விஷயங்களுக்காக நீ நன்றி சொல்லும் போது அந்த நன்றி உணர்வுக்கு ஏற்ற நல்ல ஆசீர்வாதங்களை இந்த murugan உனக்காக நிச்சயமா கொடுப்பேன்.